இந்த பொடியை தூவி மட்டும் பாருங்கள், உங்கள் வீட்டு பாத்ரூமில் இருக்கிற பல வருஷ உப்புக்கரை நிமிஷத்தில் காணாமல் போகும். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு vendakkai எடுத்திருக்கேன். வெண்டைக்கான்னு இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி பச்சை கலரில் பிங்க் கலரில் இருக்கிற எந்த காயாக இருந்தாலும் எந்த பழமாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்த உடனே மறக்காமல் இதை மட்டும் செய்யுங்க. இதை செய்யும்போது நம்ம குடும்பம் மொத்தமுமே பெரிய ஆபத்துலேருந்து பாதுகாக்கப்படுங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு vendakkai எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயை நான் ஏன் எடுத்திருக்கேன்னு பின்னாடி சொல்கிறேன். இந்த வெண்டைக்காய்க்கு பதிலாக பச்சை கலரில் இருக்கிற எந்த வகை காய்கறியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிங்க் கலரில் இருக்க முள்ளங்கி அந்த மாதிரி எந்த காயாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டிஷ்யூ பேப்பரில் அந்த தண்ணியை நல்லா தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த vendakkai மேலே தேய்ச்சி விடலாம். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரை உத்து பாருங்கள். அதில் ஏதாவது கலர் ஒட்டி இருக்குதான்னு பாருங்கள். இந்த வெண்டைக்காயில் இருக்க பச்சை கலர் ஒட்டி இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லாமல் வெறும் அழுக்கு மட்டும் இருக்குதுன்னா இந்த வெண்டைக்காயை நம்ம பயன்படுத்தலாம். சப்போஸ் அந்த டிஷ்யூ பேப்பரில் பச்சை கலர் ஒட்டி இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த காயை சாப்பிடாதீங்கங்க. இந்த மாதிரி கலராக இருக்கிற காய்கறிகளில் நல்லா நிறம் இருக்கிறதுக்கும் ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் இதில் ஒரு விதமான நிறமிகளை நமக்கு கெமிக்கலை இந்த காயில் தடவிடுறாங்க. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. குழந்தைங்களோ பெரியவங்களோ நம்ம காய்கறி இயற்கையானது நல்லதுன்னு சொல்லி சாப்பிடுவோம். இது போல் காயிலையும் இப்படி ஒரு ஆபத்து இருக்குதுன்னா நம்ம எதை தான் சாப்பிட்றதுனே தெரியல. ஃபுட்டில் கலப்படம் இருக்கா இல்லையான்னு வீட்லேயே எப்படி செக் பண்ணலான்னு ஒரு அதிகாரி சொன்ன ஐடியா தாங்க இது. நீங்களும் இந்த மாதிரி காய்கறி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம பாத்ரூமை இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ண போகிறோம். அதுவும் ஹார்பிக் இல்லாமல் எந்த வித ஸ்ட்ராங்கான ஆசிட் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரே 3 பொருட்கள் வச்சு ரொம்ப சுலபமாக கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம். இது நீங்கள் வயசானவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா உடம்பு முடியாதவங்க, ஹார்பிக்கோட ஸ்மெல் ஒத்துக்காது, அலர்ஜி வரும், அப்படிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். பல வருஷ உப்பு கரையாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது அந்த உப்பு கரை எல்லாமே காணாமல் போகுங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க பொருள் லைசாலுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் தரையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு lizol பயன்படுத்துவீங்க. அப்படி இருக்கிற லைசாலை இந்த மாதிரி உப்பு கரை இருக்கிற இல்லை மஞ்சள் கரை படிஞ்சிருக்கிற டாய்லெட்டில், பாத்ரூமில், பாத்ரூமோட டைல் ஏரியாவில் எங்கனாலும் ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி எங்கள் வீட்டு டாய்லெட்லையும் இந்த மாதிரி டைல்லையும் நான் ஊற்றி விட்டுக்கிறேன். lizol ஊற்றின உடனே இதில் நம்ம இந்த பொடியை தூவி விடணுங்க. அதுக்கு நான் எடுத்துருக்கிற பொடி தலைக்கு போடுற shikaikai. இந்த shikaikai நான் ஒரு 2 பாக்கெட் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம பாத்ரூம் டாய்லெட்டை மட்டும் க்ளீன் பண்ண போகிறதில்ல, நம்ம பாத்ரூமில் உப்பு கரை படிஞ்சிருக்கிற plastic bucket, பைப்புன்னு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் வெறும் டாய்லெட் மட்டும் க்ளீன் பண்ணுறீங்கன்னா ஒரு பாக்கெட் பயன்படுத்தினா போதும். இப்போ நான் இதில் 2 பாக்கெட் shikaikai பயன்படுத்தியிருக்கேன். இது ஒரு 2 2 4 ரூபா தாங்க.
இப்போ அடுத்தது நான் இதில் இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். நம்ம துணிகள்லாம் ஊற வைக்கிறதுக்கு சர்ஃப் பவுடர் பயன்படுத்துவோம். அந்த சர்ஃப் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 பாக்கெட் shikaikai க்கு 2 ஸ்பூன் அளவில் இருக்க சர்ஃப் பவுடர் போட்டுக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த ஃபுல் பாத்ரூமையும் இந்த பொடி வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பொடி என்ன அவ்வளோ சுலபமாக உப்பு கரையை போக வைக்குமான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக ஆமானு தாங்க சொல்லணும். இந்த பொடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா உப்பு கரை மேலே இது போல் நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை டாய்லெட்டில், இந்த பாத்ரூமில் இருக்கிற டைலில், ஃப்ளோர்லன்னு எல்லா இடத்துலையும் இந்த பொடியை தூவி விட்டுக்க போகிறேன். இதை நீங்கள் தூவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊற விட்டுக்கோங்க. எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால நான் இதை அப்படியே நான் உடனே க்ளீன் பண்ண போகிறேன். உங்களுக்கு பொடியாக தூவ விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் சொல்லியிருக்கேன். இது போல் நல்லா பொடியாக தூவி விட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் இதிலே நல்லா ஊற விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு கரை படிஞ்ச இந்த மாதிரி சில்வர் பைப் மேலே இல்லை பிளாஸ்டிக் பைப் எது இருந்தாலும் அது மேலேயும் நீங்கள் இந்த பொடியை தூவி விட்டுக்கோங்க. இந்த பொடியை தூவி விட்டுட்டு lizolல அது மேலே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் plastic bucket இருக்கும். இது போல் பக்கெட்டெல்லாம் பாத்ரூம்லேயே இருக்கும்போது அந்த உப்பு கரையெல்லாம் படிஞ்சு பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பக்கெட்டில் இருக்க உப்பு கரையும் நம்ம ஈஸியாக போக வைக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற இந்த பொடியில் கொஞ்சமாக lizolல கலந்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொடியாக கலக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த பொடியில் கொஞ்சமாக lizolல கலந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க டைலில், ஃப்ளோரில், பாத்ரூமில் இருக்க டாய்லெட்டில் எல்லா இடத்துலையும் இதை கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சோ ஸ்க்ரப்பு வச்சோ நீங்கள் தேய்ச்சி கொடுக்கலாம். இது போல் நீங்கள் தேய்க்கும் போதே எவ்வளோ ஸ்ட்ராங்கான எத்தனை வருஷம் உப்பு கரையாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக போயிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நீங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த பொருட்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள்ங்க. இது ஹார்பிக் மாதிரி நமக்கு எந்த விதத்துலையும் இரிட்டேஷனையும் அலர்ஜியையும் ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லை, நம்ம பாத்ரூம்க்கு நல்ல ஒரு ஷைனையும் கொடுக்கும். பாத்ரூமில் டாய்லெட்லலாம் ஆசிட் பயன்படுத்துவாங்க. அப்படி ஆசிட்லாம் பயன்படுத்துனீங்கன்னா பாத்ரூமில் இருக்க அந்த டைலோட ஷைனெல்லாம் போயிடுங்க. அதுக்கு பதிலாக இந்த பொடிகள் பயன்படுத்தி உங்கள் வீட்டு பாத்ரூமில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இந்த மெத்தட்லேயே நீங்கள் திருப்பி திருப்பி க்ளீன் பண்ணுவீங்க. அந்த அளவு இது ரொம்ப உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை கொடுக்குங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்கான உப்பு கரையாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக போக வைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என் கூட கமெண்ட்டில் எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பாத்ரூம் எந்த அளவு பளபளன்னு ஆக்கிட்டோன்னு. அதே மாதிரி இந்த பைப்பில் இருக்க உப்பு கரையும் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இதை இந்த மாதிரி ஸ்க்ரப்பு வச்சு தேய்க்கும் போது அதில் இருக்க அந்த உப்பு கரையும் நமக்கு ஈஸியாக போயிடுங்க. இப்போ இந்த பைப்பும் பாருங்கள், பார்க்குறதுக்கு புது பைப் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பக்கெட்டையும் க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த வித சிரமமும் படாமல், கை வலிக்காமல் உங்களோட வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். நீங்கள் வயசானவங்களாக இருக்கலாம், உடம்பு முடியாதவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது எந்த வித சிரமமும் இருக்காதுங்க.
அந்த அளவு ரொம்ப எளிமையானதாகவும் நம்ம உடம்புக்கு எந்தவித தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம பாத்ரூமை நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் பாத்ரூமை இந்த மாதிரி மாதம் ஒரு முறை க்ளீன் பண்ணும்போது உங்கள் பாத்ரூம் வருஷம் ஆனாலும் க்ளீனாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் அடிக்கடி உப்பு கரையை க்ளீன் பண்ணி எடுக்கும்போது நம்ம பாத்ரூமில் உப்பு கரைங்கிற சுவடே தெரியவே தெரியாது. நம்ம பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், இந்த சிங்கையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது போல் நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி காசு வச்சுருப்போம். தெரியாதனமாக குழந்தைங்களோ இல்லை நம்ம ஏதாவது வெளியில் வாங்கிட்டு வரும்போதோ கிழிஞ்ச நோட்டை கொண்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நோட்டு கிழிஞ்சிருச்சுன்னா நம்ம செல்லோட்டை போட்டு ஒட்டி விடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக அந்த கிழிஞ்ச நோட்டை ஒட்டி விடலாங்க. அதுக்கு நமக்கு தேவை மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தி ஒன்று ஏற்றிக்கோங்க. இன்னொரு மெழுகுவர்த்தி எடுத்து அந்த நெருப்பில் லேசாக வாட்டி எடுக்கும்போது அதுலேருந்து உருகிற மெழுகை லேசாக தொட்டு அந்த கிழிஞ்சிருக்கிற நோட்டு மேலே ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த கிழிஞ்ச நோட்டு அழகாக ஒட்டி பிடிச்சிக்கோங்க. நான் இதில் லேசாக கருப்பு படுற மாதிரி ஒட்டிட்டேன். அந்த மாதிரி இல்லாமல் லேசாக அந்த மெழுகை மட்டும் தொட்டு இதில் ஒட்டி விட்டிங்கன்னா அந்த நோட்டு அழகாக ஒட்டிக்குங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் மசாலா தூள் மிளகாத்தூள்லாம் நம்ம ரொம்ப நாளைக்கு வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். சில பேர் 6 மாதம் 1 வருஷத்துக்கு தேவையான மசாலா பொடிகளை அரைச்சியே பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக வண்டு புழு வரணும் பயம் இருக்கும். அப்படி வண்டு புழு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பட்டை துண்டை நம்ம இந்த மசாலா டப்பாக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இந்த பட்டையில் இருக்கிற வாசனையும் அந்த பட்டையில் இருக்கிற ஒரு விதமான ரசாயனமும் நமக்கு இந்த மசாலா தூளில் எந்தவித வண்டு புழு பூச்சி வராமல் பார்த்துக்கும். நீங்கள் 6 மாதம் 1 வருஷம் ஆனாலும் அதில் புழு பூச்சி வராது. அடுத்தது நம்ம எங்கேயா ட்ராவல் பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி பம்பிங்கில் இருக்கிற மாய்ஸ்சரைசர் எடுத்துகிட்டு போவோம், ஷாம்பு பாடி வாஷ்லாம் எடுத்துகிட்டு போவோம். நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த பைப், அதாவது இந்த பம்பிங் பைப்பில் இருக்க அந்த கொஞ்சம் நெஞ்சா அந்த லிக்விடும் நமக்கு வெளியில் லீக் ஆகி நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரெஸ்ஸுலலாம் பட்டுரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ராவல் பேக்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பம்பிங் டியூப்பை வெளியில் எடுத்து அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த டியூப் லைனில் இருக்கிற அந்த க்ரீம் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி நீங்கள் எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுலேருந்து கொஞ்சம் கூட நமக்கு அந்த பொருட்கள் லீக் ஆகாது, வீணாகவும் போகாது. இதையும் நீங்கள் ட்ராவலிங் சமயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.